கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை ஆரோக்கியமாக அமைந்தது என பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பெருந்தோட்ட அமைச்சில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அத்துடன் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு விடயத்தில் முதலாளிமார் தங்களது நிலைப்பாட்டினை வெளிப்படுத்துவதற்கு சம்மேளனம் ஒரு மாத கால அவகாசத்தை கோரியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாங்கள் அரசாங்கம் என்ற அடிப்படையிலே மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய பாதுகாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அவருடைய சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறோம். எனவே இந்த நாட்டிலே ஏனைய சமூகங்களுக்கு நிகராக மலையக சமூகம் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய அடிப்படை சம்பளம் உயர்த்தப்படுவதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே அவர்கள் பெருந்தோட்ட கம்பெனிகள் சார்பிலே அவர்கள் ஒரு மாத காலத்தை அவர்கள் எங்களிடம் கேட்டார்கள். அந்த பெருந்தோட்ட கம்பெனிக்கு இடையில் ஒரு பேச்சுவார்த்தை ஈடு பேச்சுவார்த்தை நடாத்தி அவர்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு அவர்கள் கோரியிருந்தார்கள். நாங்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்தோம். எனவே மீண்டும் ஒரு மாதத்திலே நாங்கள் மீண்டும் அந்த பேச்சுவார்த்தையை நடாத்தி நிச்சயமாக நாங்கள் கூறியது போல, ஜனாதிபதி அவர்கள் கூறியது போல, தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலங்களிலே கூறியது போல, எங்களுடைய ஹட்டன் பிரகடனத்திலே கூறியது போல நிச்சயமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் நிச்சயம் வழங்கப்படும் என்பதை இந்நேரத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.